முருங்கைக்கீரை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இது பல நோய்களை குணப்படுத்துது. பல நோய்கள் வருமுன் காப்பதிலையும் முருங்கைக்கீரை முக்கிய பங்கு வகிக்குது. இந்த முருங்கைக்கீரை 300 வகையான நோய்களை வராம தடுப்பதா சொல்லப்படுது. 67 வகையான நோய்களை குணப்படுத்த உதவுவதா ஆயுர்வேத மருத்துவம் குறிப்பிடுது. முருங்கைக்கீரையில 90 வகையான சத்துக்களும் 46 வகையான மருத்துவ குணமும் இருப்பதா ஆய்வுகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற கீரைகளை விட அதிக அளவு புரத சத்துக்களும் மற்ற சத்துக்களும் முருங்கைக்கீரையில அடங்கியிருக்கு. இது முருங்கைக்கீரைக்கு உண்டான சிறப்பம்சம். இதனால முருங்கைக்கீரை சத்து பற்றாக்குறையை குணப்படுத்தும் உணவா பரிந்துரைக்கப்படுது. முருங்கைக்கீரையில உடலுக்கு தேவையான முக்கியமான 9 அமினோ அமிலங்கள் உள்ளது. இது மற்ற எந்த தாவர உணவிலும் இல்லாத அளவுல முக்கியமான அமினோ அமிலங்கள் இதுல இருக்கு. முருங்கைக்கீரையில மற்ற தாவர உணவுகள் இருப்பதை விட 25 மடங்கு இரும்பு சத்து அதிகமா உள்ளது. இரும்பு சத்து ரத்தத்துல உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்துது. உணவு முறையில ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமா குழந்தைகளிடையே சத்து பற்றாக்குறை நோய்கள் அதிகரித்து வருது. அதுலயும் குறிப்பா வைட்டமின் பற்றாக்குறை அதிகமா காணப்படுது. இதனால குழந்தைகளுக்கு நல்ல இயற்கையான சத்துக்கள் நிறைந்த உணவுகளை கொடுக்கணும். இதுல முருங்கைக்கீரையும் முக்கிய பங்கு வகிக்குது. முருங்கைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது உடல் சூடு குறையும், கண் நோய்கள் குறையும், வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய சக்தி முருங்கைக்கீரையில இருக்கு. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்தும். கர்ப்பிணி பெண்கள், வளரக்கூடிய இளம் பெண்களுக்கு இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுவிக்க உதவுது. அது மட்டுமல்லாம ஆஸ்துமா, மார்புச்சளி, வறட்டு இருமல், தலைவலி, மூட்டுவலி, மலட்டுத்தன்மை இப்படிப்பட்ட பல வியாதிகளை குணப்படுத்த உதவுது. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை தொடர்ந்து உணவுல எடுத்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.